இப்போ பார்த்துக்க மாட்டா, செல்லை பார்த்துட்டே இருப்பா.
ஹாய் எம்எஸ் அண்ணா, ஹாய் அக்கா, பிரபு ஹாய்டா. என்ன யோசனை? ஏன் நேற்று லைவ் வரலை? கொஞ்சம் உடம்பு சரியில்லடா. Hi sister, hi bro. Sound வரல அக்கா, நான் தான் மியூட்டில் போட்டிருந்தேன், பக்கத்தில் சவுண்டு தான். என்னடா வரையிலே முழிக்கிற? என்ன தண்ணி குடம்லாம் காமிக்கிறீங்க? தண்ணி தூக்கிக்கிட்டு இருக்கேன். எப்போ பார்த்தாலும் செல்ல பார்த்துக்கிட்டே இருப்பியாடா? யாரடா கேட்குற? Like done, thank you so much. Laddu அக்கா, தமிழ் மூணு வீட்டுக்கு மை மாமாக்கு thank you so much. Okay sister, yes like done அக்கா. ம் சாப்பிட்டாச்சா லட்டு? இல்லைடா, இனிமேல் தான் சாப்பிட்ணும். தண்ணி இந்நேரம் தான் யாரும் இருக்க மாட்டாங்க, கூட்டம் இல்லாத நேரம் பிடிச்சிக்கலாம். அதான் இந்நேரம் தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஹாய் கிருஷ்ணகுமார் தம்பி, நலமா?
ஃபைன் எம்எஸ் அண்ணா, நீங்கள்? Venky, hi Krishna bro. Krishnakumar தம்பி, I am fine. சாப்பிட்டியாக்கா? இல்லைடா பிரபு, இனிமேல் தான் சாப்பிட்ணும். ஓகே எம்எஸ் அண்ணா அப்படிங்கிறான். பாலாண்ணா வரலையாக்கா? வருவான், அவனுக்கு இன்னும் நோட்டிஃபிகேஷன் போயிருக்காது. தெருவில் இருட்டாக இருக்குது, இங்கிட்டலாம் சுற்றி வீடு இருக்குது.
ஏய் நான் மியூட்டில் போட்டிருக்கேன்டா, சாரிடா. சங்கரண்ணா ஹாய் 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 வாங்க. உங்கள் வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் போல, அதான் சத்தமாக அதிகமாக இருக்குன்னு நினச்சேன். அப்போல்லாம் ஒன்றும் இல்லைடா. வாழு வாழ விடு, நல்லாயிருக்கு நீ. ஹாய். சவுண்ட் வரலக்கா, எடுத்துட்டேன்டா, மியூட் எடுத்துட்டேன். ஹாய் லட்டு சிஸ். ஹாய் அண்ணா, வாங்க வாங்க. பாலா அண்ணா பெரிய டான், தமிழ்நாட்டு போலீஸுங்க தண்ணி காமிச்சிக்கிட்டு வர்றாங்களாம் அக்கா. தஞ்சாவூர் பெரிய டான். ஏன் அவன் தஞ்சாவூரில் தலைவர் தலைவர் பெரிய டான். அவருக்கு அவருக்கு ஒரு பேங்க் குரூப்போட வருவார் அக்கா. ஹாய் சப்ரி அண்ணா. ஹாய் கிருஷ்ணா தம்பி அப்படிங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா சிஸ்? இன்னும் இல்லைண்ணா, தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். பக்கத்து வீட்டு பைக்லாம் இல்லை, என்னோட பைக் தான். My scooty, my Lakshmi. Krishna தம்பி சாப்பிட்டீங்களா? எப்படி போகுது கேரளா வாழ்க்கை? சபரி அண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறான். சவுண்டு வரும்டா, அப்பப்போ நான் மியூட்ல இருந்து எடுத்துக்கிட்டு தாண்டா இருக்கேன். லக்ஷ்மியா? அப்போ சின்ன லட்டு இல்லையா? இல்லை இல்லை, லக்ஷ்மி நான் வச்சா மட்டும்தான் ஸ்டார்ட் ஆவா. இன்னும் இல்லைப்பா, வீட்டுக்கு போகணும். சபரி அண்ணா சாப்பிட்டேன், ஏதோ போயிட்டு இருக்கு சபரி அண்ணா.
உங்கள் பைக்குக்கு சின்ன லட்டு என்ன பேர் வைத்துக் கொள்ளுங்கள் சிஸ்டர். வைக்கலாம், பட் பெரிய பைக்காக இருக்கு, அதனால வைக்க முடியாது. வீட்டுக்கு போனதான் தெரியும் தம்பி. அதான் நீங்கள் பெரிய லட்டு இருக்கீங்களே இல்லையா சிஸ்? பிக்க போகிறேன். சபரி அண்ணா சீக்கிரமாக ஹோமுக்கு போங்க, எங்கள் அண்ணி தனியாக அங்கே இருப்பாங்க. ஆமாம் ஆமாம். லட்டுன்னு தமிழில் பைக்கில் கூப்பிட்டாக்கா நல்லா இருக்கும். ஆமாம் ஆமாம், நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
எத்தனை பேர் எத்தனை மேலே நானே நிறைய அடி அடிச்சிருக்கேன்.
நானும் அடிச்சுட்டு தான் இருக்கிறேன் பாதிக்க.
அடிக்காதீங்க.
<laughs> ரத்தினமே முத்தமிக்கவா அதுக்காக பட்டணமே.
தண்ணி குடிக்க முடியல. தண்ணி குடிக்க அவசரமா இருக்கும்.
அதுக்குத்தான் தலைவா இருக்காரு தம்பி, பார்த்துக்கலாம். ஷார்ட்ல தம்பி பார்த்தீர்களா? ஷார்ட்ல அதெல்லாம் பார்த்துருப்பான். அக்கா உங்கள் சொந்தக்காரவங்க யாரும் சிதம்பரத்தில் இருக்காங்க இல்லையே? எனக்கு யாரும் தெரியாது. ஐ ஜிபே வந்துருச்சு, நம்ம நம்பருக்கு அனுப்பி விடுங்க லட்டு சிஸ்டர், நீங்கள் தான் எனக்கு அனுப்பணும். இல்லை லாவா ஒய் புரியலை. Hi Vinod, Roja hi. Okay bye all the take care. சாப்பிட்டீங்களா ரோஜா சிஸ்டர்? நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ராஜா. சந்திரமுகி படம் பார்க்கும் மாதிரி இருக்கு. இல்லை கொலுசு சத்தம் ஜொல்லு ஜொல்லு. பேட் கமாண்ட் விடுறத விட அங்கிட்டு இங்கிட்டு சாங்கை போட்டு சாவடிக்கிறாங்க. பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் டெலீட் பண்ணிட்டேன். சரி லைவை க்ளோஸ் பண்ணுறேன், போதும். இதுக்கு மேலே என்னால் தண்ணி தூக்க முடியாது. இங்கிட்ட அங்கிட்டு பாட்டு வேற போடுறாங்க, காப்பி ரைட் வந்துடும். I'm going now. Prabhu பாய்டா. சபரி அண்ணா பாய்.
பாய்க்கா, பாய் பாய் பாய். சப்பா. சரிப்பா, தண்ணி பிடிங்க. இல்லடா, அதுக்கு மேலே என்னால் முடியாதுடா கிரிஷ். ஓகே லாட்டாக்கா, பாய் பாய்டா கிரிஷ். என்னக்கா ஆச்சு? ஒன்றும் ஆகலடா. பாய் சபரி அண்ணா. அடிபட்டுச்சாக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரபு. டயர்ட் ஆகிட்டேன், வேற எதுவும் இல்லை. சரி ஓகே பாய். எல்லாரும் சாப்பிட்டு தூங்குங்க. நானும் போய் சாப்பிட்டுட்டு தூங்க போகிறேன்.